PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்ம அவ்வை பாட்டி எழுதிய நல்வழியோட 32வது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி எளிமையாக பார்த்துடலாம். மனுஷங்க நாம போதும் போதும்னு எதை சொல்லுவோம்? சாப்பிட்ற சாப்பாட்டில் மட்டும்தான் வயிறு நிறைஞ்சிட்டா போதுங்க போதுங்க, இதுக்கு மேலே ஒரு ரூபா சாப்பிட முடியாது, வேண்டாம் போதும் அப்படின்னு சொல்லுவோமே. அதை தவிர வேற எதுலையாவது நம்ம போதும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு மனசு நிறைஞ்சு அவ்வளோ சீக்கிரத்தில் சொல்லிடுவோமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. அது யாருனாலையும் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால தான் நம்ம அவ்வை பாட்டி சொல்கிறாங்க, அட இந்த பெரிய பூமியில் இருக்கக்கூடிய மனுஷங்களே, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க. செல்வங்கிறது எப்பயுமே ஒரே இடத்துல நிலையா நிலைச்சு நிற்காது. ஏன்னா செல்வம் ஆற்று தண்ணி மாதிரி. எப்படி ஆறு போகிற பாதையில் மேடும் பள்ளமும் மாறி மாறி இருக்குதோ அதே மாதிரி தான் செல்வமும் வரும் போகும், நிற்கும், திருப்பி காணாமல் போயிடும். இது போல இருக்கும் தங்கும் போகும்னு அதனோட நிலைமை மாறிக்கிட்டே இருந்தா தான் அது செல்வமே. அப்படி ஒரு இயல்பை கொண்ட செல்வத்தை தேடி சேர்த்து வச்சுட்டு மற்றவங்களுக்கு உதவாத இருக்காதீங்க. கஷ்டப்படுற, ஏன் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு குடிக்கிற தண்ணி கூட இல்லாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு நாம் அவங்களோட மனசறிஞ்சு அவங்களோட கஷ்டத்தை போக்கி அந்த சாப்பாடும் தண்ணியும் கொடுக்கும்போது அவங்க முகத்தில் வர்ற அந்த சிரிப்பு, அந்த சந்தோஷம், அந்த ஒரு ஒளி வருது பார்த்தீங்களா? அதை பார்க்கும்போது நாம் அந்த கொடுக்குற சாப்பாட்டை வாங்கி அவங்க வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துவாங்க பார்த்தீங்களா? அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அவங்களுடைய உள்ளம் திருப்பி திருப்பி அதை செய்யணும், அந்த சிரிப்பை பார்க்கணும்னு தோணிட்டே இருக்கும் அப்படின்றது இல்லைங்களா? அப்படி நாம் அந்த அன்னதானம் செய்யும் போது தான் நம்மளுடைய உள்ளம் தூய்மையாகுது. உள்ளத்தினோட தூய்மையினால தான் நாம் உயர்ந்து நிற்க முடியும். அதுக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறதே சாப்பாடும் தண்ணியும் கூட இல்லாத கஷ்டப்படுறவங்களுக்கு நாம் அதை கொடுக்கணும். அன்னதானத்தினோட சிறப்பே அதுதான் அப்படின்றத இந்த பாடல்ல ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. வாங்க முதல்ல அந்த பாடலை பார்த்துடலாம். 32. ஆறு இடும் மேடும் மடுவும் போல் ஆம் செல்வம் மாறிடும் ஏறிடும் மாநிலத்தீர் சோறிடும் தண்ணீரும் வாரும் தருமமே சார்பாக உன் நீர்மை வீரும் உயர்ந்து. ஆறிடும் மேடும் மடுவும் போல் ஆம் செல்வம் மாறிடும் ஏறிடும் மாநிலத்தீர் சோறிடும் தண்ணீரும் வாரும் தருமமே சார்பாக உன்னீர்மை வீரும் உயர்ந்து. இப்ப இதனோட பொருளை பார்த்துடலாங்க. மடு அப்படின்னா ஆற்றுக்குள்ள இருக்கிற பள்ளம், குளம், நீர்நிலை அப்படின்னு எதை வேணா சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளத்தை குறிக்குது.
ஏறிடும் அப்படின்னா வளரும். மாநிலத்தீர் அப்படின்னா இந்த பெரிய உலகத்தில் உள்ளோரே அப்படின்றாங்க. வாரும்னா தரும்னு அர்த்தம். சார்பாகனா துணையாக. உன்னீர்மை அப்படின்றத உள் கூட்டல் நீர்மை அப்படின்னு பிரிக்கிறோம். இதுல நீர்மை அப்படின்னா என்னன்னா தூய தன்மை, தூய்மைன்னு அர்த்தம். உள் நீர்மை அப்படின்னா உள்ளத்தின் தூய தன்மை அப்படின்னு பொருள். வீறு அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒளி, நல்வினை, பெருமை, விளக்கம், வீறுதல், வேகம், வெற்றி அப்படின்னு இத்தனை பொருள் இருக்குங்க. இந்த இடத்துல வீறு கொண்டு அப்படின்னா வேகம் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதனோட தெளிவுரையை பார்த்துடலாம். இப்பெரிய உலகத்தில் உள்ளோரே ஆற்று வெள்ளத்தினால் மேடும் பள்ளமும் ஏற்படுவதை போன்று செல்வமும் நிலையின்றி வளர்வதும் தேய்வதுமாய் இருக்கும். அதனால் தன்னிடம் உள்ள செல்வத்தை பற்றி மட்டுமே கருத்தில் கொள்ளாது சோறும் நீரும் இன்றி வாடும் வறியவர்களுக்கு செய்கின்ற தர்மத்தின் துணையாக உள்ளத்தின் தூய்மை வீறு கொண்டு வேகமாக உயர்ந்து உயர்ந்த மனிதர்களாகுவீர்களாக என்று பசித்தோருக்கு பசிப்பினி நீக்கும் அன்னதானத்தின் சிறப்பினை இப்பாடல் மூலம் ஔவையார் விளக்கியுள்ளார். இதோட இந்த பாடல் முடிஞ்சிருச்சுங்க. இது போன்ற தொடர்ந்து காணொளிகளை கவனிங்க. நன்றி.